எண்ணிக்கை அந்த எண்ணிக்கை என்ன வரும் பொழுது எங்களுக்கு கடந்த முறை கொடுத்த மாதிரி ஒரு மக்களவை உறுப்பினர், ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் சொல்லும் பொழுது அதை அறிவிப்பு அறிவிக்க அறிவிச்சிடலாமேன்னு சொல்லும்போது அவங்க சொன்னது என்னன்னா, நீ ஒரு ஒன்னே கால் வருஷம் இருக்கு, அதில் நியாயமும் இருக்கு, அது ஒன்னே கால் வருஷம் இருக்கு, அப்போ கண்டிப்பாக தலைவர் அதை செய்வார், தலைவர்னா கூட்டணி தலைவர் மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அதை செய்வார்கள் என்று சொன்னார்கள். அது அறிவிச்சிட்டா இல்லை, ஏன்னா எங்களோட இயக்கத்தோழர்கள் மத்தியில் மற்றவங்களுக்கெல்லாம் ரெண்டு சீட்டு எங்களுக்குன்னு சொல்லும்போது இல்லை, அது ராஜ்யசபா கண்டிப்பாக அது மாதிரி தான் கொடுத்தாங்க, அது மாதிரி கண்டிப்பாக தலைவர் வைகோங்கிறவர் மறக்க மாட்டாங்க, கண்டிப்பாக செய்வாங்கன்னு சொன்னாங்க. அதை ஏற்றுக்கொண்டு தான் நாங்கள் இப்பயே தொடர்றோம். நாங்கள் அதை மாற்று கருத்து கிடையாது. அதன் அடிப்படையில் நீங்கள் கேட்ட கேள்விக்குன்னு சொல்கிறேன் நான். அதனால தான் நாங்கள் இது பண்ணோம், அதில் கடந்து சொல்லுவோம்னு சொல்கிறேன்.
இல்லை, பன்னெண்டு காலமாக பயணிக்கிறீங்க.
இல்ல, அது ஏற்கனவே உறுதி, கிட்டத்தட்ட உறுதி சொல்ற மாதிரி தான் நீங்க சொல்றீங்க.
நேற்றுக்கு
பொருளுடைய மீனிங் என்னன்னா வந்து அவங்க அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் அந்த அஷூரன்ஸ் அவங்க காப்பாத்துன மாதிரி தெரியலையே.
இல்லை, நாம அவங்க கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் முதல் முதல்ல சேரும் பொழுது நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். அதில் நாங்கள் அதில் அடிப்படையில் நாங்கள் சேர்ந்தோம். நாங்கள் அதுக்கப்புறம் பொறுத்த வரைக்கும் சென்ற இதுலேயுமே அதே தான். நீங்கள் நீ ஒரு ஒன்னே கால் வருஷம் இருக்குது, அதனால கண்டிப்பாக அப்போ சொன்ன இப்போ சொன்னால் தேவையில்லாத ஒரு குழப்பங்கள் வரும். அது நியாயமானதான். ஏன்னா ஒரு ராஜ்யசபா சூ சீட்டுன்னு சொல்லும்போது எல்லாருக்கும் அந்த எண்ணம் வரும். அப்போ எங்களுக்குன்னு சொல்லி வரும்போது அது இப்போதைக்கு வேண்டாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. முக்கியம் அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முக்கியமான நபர்கள். அதனால் வந்து அப்போதைக்கு தலைவர் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கூட்டணி தலைவர் நம்முடைய முதலமைச்சர் கண்டிப்பாக அதுக்கு செய்வாருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி அதில் அதில் வருத்தம் இருக்குது, அதில் இது ஆனால் நாங்கள் அதை தமிழ்நாட்டு நலன் கருதி அதை கடந்து செல்கிறோம் தான் சொல்கிறோம்.
இப்போ.